வணக்கம் உறவே. 2021 மே மாதம் பணி நிறைவுக்கு பிறகு ஜூன் மாதம் வேடசந்தூரில் இந்த வீட்டிற்கு குடி வந்தோம். இதோ இந்த அறைதான் வரவேற்பு, வாசிப்பு, காணொளி பதிவு, புத்தக அறை என அனைத்தும். 2 நாளாக ரொம்ப ஆர்வமாக புத்தக அடுக்குகளை சுத்தம் செய்து அடுக்கி கொண்டிருந்தார் எமது துணைவியார் ஜெயக்கொடி. அவரிடம் கேட்டேன், அவங்க சொன்னாங்க பாருங்களேன். இது என்ன கையில் என்ன புத்தகம்?
கல்வி ஒரு அரசியல், வசந்தி தேவி எழுதுனது.
எங்க?
கம்யூனிஸ்ட் அறிக்கையிலிருந்து மூலதனம், பெரியார், அம்பேத்கர் அவங்க வாழ்க்கை வரலாறு மட்டும் இல்லாம அவங்களோட சிந்தனை தொகுப்பு, அவங்களோட கருத்தியல், அப்புறம் மருத்துவம், இலக்கியம், அறிவியல்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம பாப்பா படிச்சாங்கல்ல மருத்துவ புத்தகம், பிசியாலஜி, அனாட்டமி, அது இது எல்லாம், அப்புறம் உளவியல் சார்ந்தது, வைரமுத்து அவரோட நாவல்கள், தண்ணீர் தேசம், பிள்ளைங்க பரிசு வாங்கின புத்தகம்.
ஆமாம், உளவியல், ஆ ஆ ஓ ஓஹோ,
அங்க பகீரதன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல,
ஆமாம்,
அங்க ரத்னகிரி, அங்க பரிசு கொடுத்த புத்தகம்.
ஆ பரிசு கொடுத்த புத்தகம். ஆ ஆ ஆ
இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் நம்ம பிள்ளைங்க இவ்வளவு போட்டியில கலந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அந்த போட்டியெல்லாம் நம்ம பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு ஒவ்வொரு புள்ளியா உதவி இருக்கு, ஒவ்வொரு படியா உதவி இருக்கு.
ஓஹோ, பிள்ளைகளோட வெற்றி இதில் தான் இருக்குன்றீங்க.
பிள்ளைங்களோட வெற்றி மட்டும் இல்ல, நம்மளோட வெற்றி.
ஆ
இன்னைக்கு இந்த நிலைக்கு பிள்ளைங்களுக்காக நம்மளுக்காக பிள்ளைங்க.
ஆ
நல்ல பெற்றோர்கள் நல்ல குழந்தைகளை உருவாக்குறாங்க, நல்ல குழந்தைகள் நல்ல பெற்றோரை உருவாக்குறாங்க, அப்படிதான் சொல்ல முடியும்.
ஆ ஆஹா. கேட்ட மாத்திரத்தில் நீங்கள் பேசுறீங்கன்னா இதுதான் காரணம் இல்லை, வாசிப்பு.
முடிஞ்ச வரைக்கும் நிறைய வாசிப்பேன். இந்த கொஞ்ச நாள் வாசிப்புல கொஞ்சம் இடைவெளி விழுந்துருச்சு, திருப்பி நல்லா வாசிக்க ஆரம்பிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ வாசிச்சதுனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டிமன்றத்தில் பேசியிருக்கீங்க, நடுவராக இருந்திருக்கீங்க, தொலைக்காட்சியிலையும் பேசியிருக்கீங்கன்னா இது காரணம் இருக்கு.
அது உண்மைதான்.
இது இது என்ன, இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா?
வாசிப்பு எல்லாமே தான் பண்ணேன். அப்புறம் இதை மட்டும் என்ன ஓரம் வச்சுனியா பண்ண முடியும்.
ஓஹோ, எல்லாமே புத்தகங்கள் தான்.
சமூக நீதி, இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு வாங்கி வச்சிருக்காரு.
ஆ ஆ
அறிவியல் இயக்க புத்தகங்கள் நிறைய இருக்கு.
ஆ ஆ.
யாருக்கு ஏதாவது புத்தகம் வேணும்னு கேட்டாலும் வாசிக்கிறதுக்கு கொடுக்கலாம்.
நான் வெளியிட்ட புத்தகம் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு. இந்த
அது எப்போது விடியும் தானே?
ஏழைக்கு இங்கே எப்போது விடியும் அந்த புத்தகம் இருக்கு.
எப்போது விடியும். ஓஹோ ஹோ.
நான் கொஞ்சம் மட்டும் இருக்கு. நீங்க என்ன எழுதி வச்சிருக்கிறதெல்லாம் தொகுத்து இன்னொரு புத்தகம் வெளியிடுங்க.
சரி சரி. ஆமாம், அந்த கிறுக்கெல்லாம் சேர்த்து வச்சிருக்கே, உன்னால தான் முடிஞ்சது. பேசாமல் எழுதி எழுதி போடுறது எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுருந்தீங்க.
ஆமா, திறந்தீங்கன்னா கட்டாயம் மூடி வைங்க, இல்லைன்னா தூசி அடையும் ரொம்ப.
ஆ, நன்றி நன்றி நன்றி. ஆ சரிம்மா சரிம்மா, மகிழ்ச்சிம்மா, ரொம்ப அருமையாக இருக்கு. சரி, உன்ன மாதிரி ஒவ்வொருத்தருமே வீட்டில் பூசை அறை வைக்கட்டும், ஆனால் புத்தக அறையும் ஒன்று இருக்கணும் அப்படின்றது
ஒரு சின்ன இல்ல, நம்ம நிகழ்ச்சிக்கு அப்புறமா நம்ம ஊர்ல 2-3 பிள்ளைங்க சின்ன சின்னதாவது புத்தக அலமாரி வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு பிறகு.
ஆமா.
அதாம்மா உங்களுடைய வெற்றி. மகிழ்ச்சி.